மற்றுமோர் அண்மை செய்தி. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேக நேரத்தை மாற்ற உத்தரவிடக் கோரிய வழக்கில் திருச்செந்தூர் கும்பாபிஷேக நேரத்தை மாற்றுக என உயர்நீதிமன்றம் தற்பொழுது கோவில் பழக்க வழக்கம் மரபுகளை பின்பற்றி கும்பாபிஷேக நேரம் முடிவு செய்யப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், நீதிபதிகள் இவ்வழக்கு தொடர்பான என்னென்ன கேள்விகளை முன்வைத்துள்ளனர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். திருச்செந்தூரை சேர்ந்த ஆர். சிவராம சுப்பிரமணிய சாஸ்திரிகள் தாக்கல் செய்த சீராய்வு மனுவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் 7/7/2025 அன்று காலை 6:15 முதல் காலை 6:50 மணி வரை நடைபெறும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதைவிட நல்ல முகூர்த்த நேரம் உள்ளது. இதற்கு பதிலாக 7/7/2025 அன்று மதியம் 12:05 மணி முதல் 12:47 வரை தோஷங்கள் இல்லாத கும்பாபிஷேகம் நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட வேண்டும். அதுவரை கும்பாபிஷேக அழைப்புதல்களை வழங்குவதற்கு இடைக்கால தடை உத்தரவு வழங்க வேண்டும் என சீராய்வு மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் ஸ்ரீமதி விஜயகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு மற்றும் கோவில் தரப்பு வழக்கறிஞர்கள் கூறுகையில், இதேபோன்ற கோரிக்கையுடன் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணையின் போது இந்த மனு ஆடம்பரமான மனு என நீதிபதி கருத்து தெரிவித்தார். மேலும் சீராய்வு மனு விசாரணைக்கு ஏற்புடையது அல்ல என வாதிட்டனர். இதைத் தொடர்ந்து மனுதாரர் தரப்பில் கோவில் ஆகமம் மரபுகளை பின்பற்ற வேண்டும், இதில் எங்களுக்கு எந்த சுயநலமும் இல்லை என வாதிட்டார். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் கோவில் பழக்க வழக்கம் மரபுகளை பின்பற்றி கும்பாபிஷேக நேரம் முடிவு செய்யப்பட்டுள்ளதா என இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர். ராம்குமார்.
பாலகிருஷ்ணன், தகவலுக்கு நன்றி.